Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வீற்றிருக்க, கன்னிமனையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைகிறது. எங்கே இதுவரைக்கும் சிம்ம மனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி எங்கே போகிறார்? கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ? இந்த ஆடி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் கடகமனையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். கேது பகவான் சிம்ம மனையிலும் ராகு பகவான் கும்ப மனையிலும் வீட்டிருக்க, சனி பகவான் வக்ரம் அடைந்து மீனமனையில் இருக்க போகுது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். ஆனா இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி ஆறாம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு உங்க ராசிநாதன் தனது எட்டாம் பார்வையாக உங்க ராசியை பார்த்து வலுப்படுத்த போகிறார். ஏன்னா கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தார். அதற்கு பிறகு இப்போ கேதுவோட சேர்ந்திருக்கின்ற காரணத்தால சில குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். மனதில் தெளிவான முடிவு எடுக்க முடியாத சந்தர்ப்பங்கள், ஹெல்த்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு. தான் நினைச்சது செயல்படுத்த முடியல, மந்தமாக ஒரு டல்லாக இருந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருந்திருக்கும். நார்மலாகவே இந்த மேசராசி என்பவர்கள் சுறுசுறுப்போடு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களவா, அதெல்லாம் இந்த ஒரு ரெண்டு மூணு மாசமாக இல்லாமல் இருந்தது. ஏதோ போறோம் ஏதோ வர்றோம் இந்த மாதிரியான ஒரு தன்மையை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதம் பனிரெண்டிலிருந்து மீண்டும் சுறுசுறுப்படைய போகிறீர்கள். எதையெல்லாம் விட்டிருந்தீர்களோ, எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அதை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறுகிறது இந்த மேசராசி என்பர்கள். ஸோ ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்க ராசிநாதன், நீங்க போய் ஆறாம் இடத்தில் இருக்கிறீங்க. ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கும். யாருக்கெல்லாம் நல்ல வேலை அமையல அல்லது ஒரு வேலை மாற்றத்துக்காக நீங்கள் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்புல இந்த மாதம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். வேலை இல்லாத மேசராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் பனிரெண்டுக்கு அப்புறம் நிச்சயமா நல்ல வேலை அமையும். உங்களை பிடிக்காதவர்கள், உங்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருப்பவர்கள், யாரும் உங்கள் இடைஞ்சல் செய்து கொண்டிருந்தார்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ இந்த ஆடி மாதம் அதை தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கு. அப்போ இவங்க தான் எதிரிகள் என்று அது தெரிந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஆடி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் உங்க ராசிநாதன் போய் ஆறாம் இடத்தில் இருக்கிறனால ஆறு என்பது கடனை, நோய், எதிர்ப்பு, பகையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இதுவரைக்கும் ஒரு கடன் இருந்திருந்தால் இப்போ அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க. கடன் எப்படியோ அடைத்துடணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உணர்வை ஊட்டக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மேசத்துக்கு அமையும். எதிர்ப்புகள், அதாவது எதிர்ப்பு இதுவரைக்கும் தெரியாமல் இருந்த எதிர்ப்புகள் இப்போ தெரிய வந்து அதை வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கு. அதே சமயத்தில் வெற்றி என்கின்ற அமைப்பு, நிறைய எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. அந்த எக்ஸாமில் இதுவரைக்கும் அது வெற்றி பெறலைன்னா இப்போ அந்த தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய மாதம். ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அரசாங்க எக்ஸாமுக்கு போயிடலாம், அதில் எழுதி வெற்றி பெறலாம், நாம் ஒரு அரசாங்க ஊழியராக வேலை பார்க்கலாம் என்கின்ற எண்ண உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ் இந்த மாதிரியான ஒரு அலைச்சல் திருச்சல் டென்ஷனோடு இருக்கின்றவர்கள் அதில் ஒரு சொல்யூஷன் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். ஸோ அதெல்லாம் வேண்டாம், அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறணும், வழக்கை முடித்தால் போதும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். இந்த மாதம் ஆடி மாதம் பத்தாம் தேதி என்று மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்கிறார். இரண்டுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோடு சேர்ந்திருக்கார். அப்படி எப்படியோ உங்களுக்கு தனம் பெருகப் போகிறது, தனம் கொடுக்க போகிறது. அந்த தனம் உங்கள்கிட்ட இருக்குதோ இல்லையோ, ஏதோ ஒரு மூலியமாக தனம் கிடைக்கும், கடன் கிடைக்கும், அல்லது கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். ஸோ இந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் மிகுந்த மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறுகிறது. உங்க மனசுல தோன்றும், இந்த ஆடி மாதம் நிச்சயம் தோன்றும், ஏன் பேசாம ஒரு வீடு வாங்கிடலாமே, எத்தனை வாடகை கட்டிட்டு இருந்தோம், வாடகை கொடுத்த பணத்தை எல்லாம் சேர்த்தி பார்த்தாலே நமக்கு ஒரு வீடு வாங்கியிருக்கலாம். ஸோ இப்போ அந்த கால்குலேஷன், அந்த கணக்குங்கிறது உங்களுக்கு மனதில் உதயமாகும். அதை செயல்படுத்தக்கூடிய அப்ரூவல் கிடைக்கும். உங்க குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து சரி இதை வாங்கிடலாம் என்கின்ற மன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருந்த திருமணத்துக்கு அதுக்கான அத்தனை வேலைகளையும் ஜோராக செய்யக்கூடிய அமைப்பு டக் டக்குன்னு நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து இதுவரைக்கும் அந்த எண்ணமே இல்லைன்னா கூட இந்த ஆடி மாதம் இந்த எண்ணம் உதயமாகும். திருமணம் செய்து கொள்ளலாம் அல்லது மறுமணம் செய்து கொள்ளலாம், ஏற்கனவே விவாகரத்தானவர்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வு இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த மாதம் அந்த உணர்வு வந்து அடுத்த மாதம் நிச்சயமாக அது செயல்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துவது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்தில குரு பகவான் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, பாக்யஸ்தானத்தை பார்க்குது. தகப்பனால் உயர்வு உண்டு. தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கும். இதுவரைக்கும் தகப்பன் உங்களுடைய சொந்த ஊருக்கு போகாதவங்கெல்லாம் இந்த மாதம் சொந்த ஊருக்கு சென்று வரக்கூடிய அந்த அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாற்றங்கள் மிகுந்த மாதம் இந்த ஆடி மாதம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலில் ஒரு சேஞ்சஸ் பண்ணணும், ஒரு புதுசாக எதையாவது ஒன்று பண்ணணும், புதுசாக ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அப்போது அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருந்தாலும் இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கார். அப்போ இயல்புக்கு மாறிய நிலையில் இருக்கும்போது நிச்சயமாக வேகமெடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்படியே தொய்வா மந்தமாக இருந்தது, ஏதோ போகிறோம் ஏதோ வர்றோம் அப்படிங்கிற அமைப்பில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு பிடிப்பு இல்லாத மேசராசி என்பவர்களுக்கு பிடிப்பு உண்டு. அதை கச்சிதமாக செய்து மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஒரு சிலருக்கு நல்லது அமையும், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். என குரு சுக்கிரன் இணைந்திருக்கிறதுனால பொருளாதாரத்தில் தடையில்லை. கலைத்துறையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் குறிப்பாக இசை, பாட்டு, எழுத்து, ஸோ இந்த மாதிரி மேடை பேச்சு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்துணை மேசத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது.
ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பு. அப்போ வெளிநாட்டின் மூலமாக தனவரவு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், அந்நிய மதம் அல்லது வேற கேஸ்ட் இருக்கிறவர்களோட ஏதாவது உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டு அந்த தொடர்பின் மூலமாக உங்களுக்கு உயர்வு கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அஞ்சாம் இடத்துல கேது உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த புத்திர பாக்கியத்தில் தடை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு இது நல்ல ஒரு வைத்தியம் பார்ப்பதற்கு ஒரு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கேதன்னாலே ஒரு மருத்துவ கிரகம். ஸோ அஞ்சாம் இடத்தில் இருக்கு. இந்த மேசராசி என்பவர்களுக்கு குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை கொடுத்து கொண்டு இருக்கின்றவர்கள் அல்லது ஏதாவது ட்ரீட்மெண்ட்டால் சாதிக்கணும் அப்படிங்கிற மனதில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் படிப்பு படிப்பு பிரமாதமாக இருக்கும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. தான் நினைத்த கோர்ஸை படிக்கணும். ஏன்னா வக்ரமாக இருக்கார், உக்ரமாக செயல்படக்கூடிய தன்மை அந்த புதன் வக்ர நிலையில் இருக்கார். அப்போ வக்ர நிலையில் இருக்கும்போது உக்ரமாக செயல்படக்கூடிய தன்மை அது நான்காம் இடத்தில் இருக்கு. சில தடைகளை கொடுத்தாலும் அதை செய்தே தீர்வேன், அதை படித்தே தீர்வேன் என்கின்ற வைராக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அதிலேயே வைராக்கியத்தினோடு இருந்து இந்த கோர்ஸ் தான் படிக்கணும்னா அதுக்குள்ளேயே சேரணும், அதுக்கான அத்தனை முயற்சிகளை எடுத்து அது வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கு. அப்போ நீங்கள் நினைச்ச கோர்ஸை அடைந்தே தீர்வேன் என்கின்ற அமைப்பு இந்த ஆடி மாதம் அமையப்பெறுகிறது. அப்போ உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய, ஏன்னா மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கிறதுனால தைரிய வீரியம் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால் சுறுசுறுப்புடனும் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அப்போ தொட்டது துளங்கும், எடுத்த காரியங்கள் ஜெயமாகும். எதெல்லாம் செயல்படுத்த முடியலையே என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் செயல்படுத்தக்கூடிய அந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இந்த மேசராசி என்பவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் கேது பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக விநாயக மூர்த்தியை சென்று வழிபடுவது நல்லது. அதே சமயம் முருகப்பெருமான் வழிபாடு இந்த மாதம் இந்த மேசத்துக்கு தன்னம்பிக்கையும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு, அதாவது இந்த முருகப்பெருமானை சென்று என்னைக்கு வழிபடணும்னா செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டாலே நினைத்த காரியம் ஜெயமாகும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆடி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள்.
ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய தசாநாதன் புத்திநாதனும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு இருபது பர்சன்ட் உங்களுக்கு துல்லியமத்தை கொடுக்கும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா தசாநாதன் புத்திநாதனை பொறுத்து அதன் பலன் இருக்கும். அப்போ உங்கள் தசாநாதனுடன் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கா, அல்லது தசாநாதன் புத்திநாதனுடன் பாவ கிரகங்களினுடைய இணைவில் இருக்கா, ஸோ இதை பொறுத்து அதன் பலன் நிச்சயமாக மாறும். ஸோ தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் கண்டினியூஸாக பாருங்க. அது சரியாக உங்களுக்கு அமையல அப்படின்னா தசாநாதன் புத்திநாதன் கண்டிப்பாக பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கும். ஒரு துல்லிய பலன், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.